பழனி மலையோட உச்சக்கட்டம். ஸோ பழனி மலை பக்கத்தில் தான் நான் இருக்கேன். வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மோட்டோ விலாகு வித்து முருகன் கோயில் ஆன்மீகத்தில் இறங்கியிருக்கோம். காரணம் இதில் ரொம்ப முக்கியமானது. நைட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தான் ஸ்டே பண்ணேன் இந்த ரூமில். ஸோ poombarai யில். ஸோ ஸ்டே எப்படின்னு கேட்டுச்சுன்னா செம்மையாக இருந்துச்சு. 1000 ரூபாய்க்கு ஒர்த்தான இடம். இப்போ poombarai வில்லேஜ் வியூவும் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கஷ்டமான விஷயம், ஒரு காட்டுத்தீ பயங்கரமாக பரவி அதுலேருந்து புகழாக வெளியே ஆரம்பிச்சிருச்சு. இங்கிட்டு பழனி அப்படியே வியூலாம் பார்த்து முடிச்சுட்டு காலையில் வண்டியை எடுக்க ஆரம்பிச்சாச்சு, சாப்பிட்டு முடிச்சுட்டு. ஸோ எப்பயுமே போல் கொஞ்சமாக நம்ம வரலாறு சொல்லுவோம். இந்த வரலாறு சொல்லும்போது மட்டும் கொஞ்சம் எனக்கு எப்பயுமே ஒரு மர்மம் இதில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மிச்ச ஸ்டோரியில் இதுதான் அப்படின்னு சொல்லிட முடியும், இதில் அப்படி சொல்லவே முடியலை. காரணம் அந்த அளவுக்கு இருக்குங்க நிறையா. போகர் செய்கிறாரு, அவர் நவபாசனம்னு சொல்கிறாங்க, சில பேர் தவபாசனம்னு சொல்கிறாங்க. நவக்கும் தவக்கும் என்ன வித்தியாசம்னா, நவனா 9, தவனா 10. இது 10 விஷத்தால் ஆனது, இது வந்து 9 விஷத்தால் ஆனது. அதுவே இன்னும் கன்ஃபியூஷனாக இருக்குது, கன்ஃபார்ம் படவில்லை. பழனியில் இருக்கிறது உண்மையான Navapashanam தானா? ஏன்னா நிறையா டைம் அதை ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் பாதி சுரண்டுனதாகவும், ஆங்கிலேயர் அதை லைட்டாக உடச்சிட்டு போனதாகவும், அப்புறம் தங்க கவசம் பூசி அதுலேருந்து வெளியே வர பாதரசத்தினால டேமேஜ் ஆனதுனாலையும் அதெல்லாம் இப்போ அந்த சிலையே உண்மையான என்னதான் அப்படின்றது அளவுக்கு டவுட் வந்துச்சு பழனியில். ஆனால் எனக்கு பெரிய பெரிய மனுஷங்களாக இருக்காங்களே, இதெல்லாம் பார்த்தவங்களாம், அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உண்மையான Navapashanam சிலை நீ போய் பார்க்கணுன்னா கொடைக்கானலில் போய் poombarai யில் போய் பாருப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அது முன்னாடி இருந்தே எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. சரி ஒரு நாள் கண்டிப்பாக போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லவும், சரி கொடைக்கானல் வந்தாச்சு, சரி poombarai போயிட்டு அப்படியே பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு கிளம்ப வந்துட்டேன். ஸோ ரைடும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வில்லேஜ் தான், அதில் ஓட்டுறதுக்கும் பயங்கரமாக இருக்குது. ரோடு வசதியும் அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம முருகன் கோயிலுக்கு தான் போய்க்கிருக்கோம். ஸோ அவர் செய்கிறாரு. அதுக்கு முன்னாடி என்ன ஹிஸ்ட்ரினா, 9 அந்த விஷத்தையும் ரெடி பண்ணுறாங்க. சித்தர்கள் மொத்தம் 15 பேர் சேர்ந்தா ரெடி பண்ணுறாங்க. மொத்தம் 3 பண்ணியிருக்காப்புல. அதில் 2 இருக்குது. அதில் ஒன்று பழனியில் வச்சார், இன்னொன்று poombarai யில் வச்சார். ரெண்டுக்கு என்ன இது டிஃப்ரெண்ட் பாருங்கள். டிஃப்ரெண்ட்டை விட என்ன காம்பினேஷன் பாருங்கள். குளிர் பிரதேசம், சரிங்களா? குளிரை விட வேறு எங்கேயும் அவர் வைக்கல, அது ஒன்று மெயின். இன்னொன்று இது பண்ணியிருக்காரு, அது எங்கே இருக்குன்னு இன்ன வரைக்கும் ஒரு மர்மமாக தான் இருக்குது. ஸோ லாஸ்ட் வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இப்போ 2024 நமக்கு பார்க்கக்கூடிய ஒரு அதிசயம்னா, ஸோ poombarai யில் போய் நம்ம பார்த்தோம்னா ஒரிஜினலை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் நான் வண்டி எடுத்து கிளம்பியிருக்கேன். ஸோ இதுக்கு மேலே வரலாறு வேணுன்றா கண்டிப்பாக வந்து அடுத்து ஒரு ரிசர்ச் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு 2 இடத்துல இருக்கிறது கரெக்டாக Navapashanam தானா அப்படின்னு ஒரு சின்ன டெஸ்ட். ஏன்னா பயாப்சியில் எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு. சின்ன பார்ட்டை எடுக்கிறனால ஒன்றும் குறைஞ்சி போக மாட்டோம். எடுத்து அழகாக நீட்டாக கண்டுபிடிச்சிக்குவோம், அது 9 விஷத்தால் தான் ஆனதா அப்படின்றது என்ன. ஓகே, பார்ப்போம். ஸோ Navapashanam, நவம் என்றால் 9, பாசனம் என்றால் விஷம். 9 விஷத்தை சேர்த்து வச்சு அற்புதமாக அந்த முருகர் பக்தராக இருந்ததுனால முருகர் வடிவிலே பண்ணியிருந்திருக்காப்புல. ஸோ அதான் பெரிய விஷயம். ஆனால் அந்த 9 விஷத்தையும் எப்படி தேர்ந்தெடுத்தாங்கன்னு ஒரு பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியே இருக்காமங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, வாசத்தால் வரக்கூடிய விஷமும் இருக்குது. சொல்லப்போனால் இப்போ ஸ்மோக் பாம் அந்த மாதிரி. ரெண்டாவது நம்ம சாப்பிட்டா மட்டும் விஷம் வர்ற மாதிரியும், சிலது வந்து அது பக்கத்தில் நின்றாலே நமக்கு வந்து அதோட தாக்கம் இருக்கும் அப்படின்ற அந்த மாதிரி 64 எடுத்து அதில் 9 செலக்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு எதை எடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம இப்போ நடந்துச்சுல கொரோனா வைரஸோடைய கோவிடோட இன்ஜெக்ஷன் என்ன இதுவா ஒரிஜினலாக கண்டுபிடிச்சதுனா இல்லை, அந்த கொரோனா வைரஸ் அப்படியே எடுத்து அதோட வீரியத்தை மட்டும் குறைப்பாங்க. வீரியத்தை குறைச்சி நம்ம உடம்புல ஏற்றவும் நம்மளோட இம்யூனிட்டி பவரை வந்து தாக்கி அடுத்து வரதை ஈஸியாக கொல்றதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ அது மாதிரி தான் இந்த நவபாசன சிலையில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கண்டுபிடிச்சதை 2000 வருஷத்துக்கு முன்னாடி அழகாக கண்டுபிடிச்சி அது நீட்டாக பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அது பெரிய பாராட்டக்குரிய விஷயம். அதை வெளியில் ரொம்ப தெரியப்படுத்தாததும் ஒரு மன கஷ்டம்தான். ஓகே, ஸோ கோயிலுக்குள்ளே போயிட்டோம். ஸோ இது வரைக்கும் ஹிஸ்ட்ரி பேசினது ஓகே. ஸோ நம்ம இனிமேல் கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப பக்தியோடு இருக்கும்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ முருகனை போய், அதுவும் இங்கே தான் குழந்தை வடிவில் இருக்கார் அப்படின்ற மாதிரி போர்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஃபுல்லாகவே ஆன்மீகத்தில் இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போக ஆரம்பிச்சாச்சுங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இதுலையுமே எப்பயும் போல தான் குறுக்கோழி ஒன்று இருக்குது. 100 ரூபாவோ 150 ரூபா கொடுத்தோம்னா டேரெக்டாக போய் பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் வெயிட் பண்ணி பார்க்குறதுக்கு க்ரௌட் அதிகம், சுற்றி போகிற மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு வந்து டேரெக்டாக போகிறதுக்கு கொடுத்துட்லாம். ஆனால் கொஞ்ச நேரம் பார்ப்போம், அதோட எக்ஸைட்மெண்ட்டு போயிருங்க. இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்போ அந்த கருவறைக்குள்ள ரொம்ப நேரம் நம்ம இருக்கும்போது பாசிட்டிவ் எனர்ஜி, எனக்கு வந்து எப்போயுமே சயின்ஸ் படி பேசும்போது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்ப நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதனாலேயே நான் வந்து சரி நம்ம வரிசை நின்று எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தேன். ஓகே, ஸோ இங்கேருந்தே நமக்கு வரிசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்படியே வந்து இப்படியே உள்ளே போய் அப்படியே நம்ம போகணுங்க. ஓகே, அப்படியே நம்ம வரிசையில் நிற்க ஆரம்பிப்போம். இங்கே ஒரு சின்ன பையன் இருக்கான், சும்மா வம்புழுத்து பார்ப்போம், என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இன்னும் நம்மளை பார்க்க மாட்டேங்கிறான். பார்த்தானா ஏதாவது பண்ணுவோன்னு பார்த்தா பார்க்க மாட்டேங்கிறானே. பார்த்துட்டான். பார்க்குறான், கேமரா பார்க்கும், யாரா இவன், என்னது இது அப்படின்ற மாதிரி பார்க்குறான். ஓகேங்க, ஸோ நம்ம அப்படியே நல்லா வரிசையில் நிற்க ஆரம்பித்தாச்சு. நம்ம வேறு வழி இல்லை, பொறுமையாக இருந்து பார்த்தா தான் அதோட முழு இதையும் கிடைக்கும். இங்கிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா வேண்டிக்கிட்டு நிறையா பேர் அந்த தொட்டி கட்டுறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அவங்களாம் வந்து பண்ணிக்கிருந்தாங்க. சரி ஓகே, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. ஸோ முருகனை பார்த்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து சுற்றி ஓரளவுக்கு நிழலுக்கு வந்துட்டேங்க. ஆனாலும் வெயில் அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ மே மாதம்தான், ஆனாலும் ரொம்ப வெயில் தர முடியாது, தாங்க முடிஞ்ச அளவு தான். இந்த மரத்துக்கிட்ட வரவும் ரொம்ப குளுமையாகவும் இருக்குது. ஸோ ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது. அப்படியே மெதுவாக நகண்டு போக ஆரம்பிச்சிருவோம். கூட்டம் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அனுப்புகிறாங்க போல். அதனால் கூட்டம் வேகமாலாம் போகலை, ரொம்ப ஸ்லோவாக போகுது. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா திருப்பதியில் வந்து 1000 ரூபா பணத்தை கட்டிட்டு பார்க்குறவங்க கொஞ்சம் நேரமாக நிற்க வச்சுட்டு அனுப்புவாங்களாம். ஆனால் நார்மலாக ஃப்ரீயாக வரவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, போ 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 அப்படின்ற மாதிரி பண்ணுவான்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் நேரில் போய் பார்த்ததில்ல எந்த அளவுக்கு இருக்கும். சில பேர்லாம் 3 நாள் 2 நாள்லாம் வெயிட் பண்ணி பார்த்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்ற மாதிரி. ஆனால் இங்கே அப்படி இல்லை, நம்ம 1 ஹவர்லேயே பார்த்துடலாம். ஆனால் பொறுமையாக நின்று நல்லா வேண்டுதலை பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால் ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க அந்த விஷயம், அந்த கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஓகே, அப்படியே சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, பக்கத்தில் போயிட்டு அந்த மணியை சும்மா இருக்காமல் டிங் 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 நல்லா இருந்துச்சுங்க. அந்த ஒரு குழந்தை பார்த்து அதை ரசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நானும் பார்த்தேன். சரி அப்படி உள்ள கருவறைக்குள்ளே போயிட்டு, ஆனாலும் கருவறைக்குள்ளே போனால் ஒரு தப்பு பண்ணவே கூடாதுங்க. என்னென்னா உள்ள கேமரா நான் எடுத்து தெரியாமல் முருகனை எடுத்துடலாம், அது ஒரு மேட்ரு இல்லை. ஆனால் நம்ம கூகுளில் போட்டாலே போட்டால் வரப்போகுது. அதனால் உள்ள கேமரா அலோவ் பண்ணலை, ஆனால் நானும் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஆனால் குழந்தை வடிவில் அற்புதமாக இருந்தார். என்ன சொல்கிறது, உண்மையாகவே மெய் சிலுத்துச்சு. அப்போ தான் அந்த கையில் உள்ள அந்த திடீர்னு நம்ம மெய் சிலுக்கும் போது நம்ம ஹேரில் ஒரு மாதிரியாக நிற்கும் இல்லையா, அதை நான் அப்போ தான் கவனித்தேன். சந்தனத்தோடு இருந்தார். ஒரிஜினல் சிலை மாதிரி எனக்கு அப்படியே ஓப்பனாக தெரிஞ்சிச்சு அதை பார்க்கும்போது. ரெண்டாவது பழமை வாய்ந்த அந்த ஒரு இது, அந்த கட்டிடக்கலைகள் அதெல்லாம் பார்க்கும்போது நல்லாவே தெரிஞ்சிச்சு எனக்கு. ஓரளவு கட்டிடக்கலை பற்றி ஓரளவு தெரிஞ்சதுனால ஓகே இது ஒரிஜினல், ஆனால் இதை ரிசர்ச் பண்ணணும். ஆனாலும் பழனி உள்ளதை கண்டிப்பாக பண்ணணும், இங்கே உள்ளதையும் பண்ணிட்டா மக்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அதில் வர அந்த தீர்த்தத்தை நம்ம சாப்பிடும்போது நமக்கு ஒரு மருத்துவ குணம் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுதான் சரி, இதே மாதிரி வீடியோ நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் இந்த Navapashanam பக்கம் திரும்பி ஒரு ரிசர்ச் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஏன் இந்த இடத்த சுற்றிட்டே இருக்கேன்னா இதுக்கும் காரணம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிவன் பெருமான் பக்கத்தில் இருக்காப்புல அவ அப்பா, இங்கிட்டு சனீஸ்வரர் இருக்காப்புல. ஸோ சனி பகவான் நமக்கு 5வது இடத்துல இருக்கிறதுனால இவர் ஒரு 9 சுற்று சுற்றிட்டு அப்படியே வந்து சிவனை பார்க்க வந்துட்டேன். ஸோ சிவனை பார்த்துட்டு தான் நம்ம அங்கே போயிருக்கணும். ஸோ நான் கொஞ்சம் தப்பாக தான் வந்துட்டேன். இருந்தாலும் நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தாலும் மாற்றிக்கிங்க. ஓகே, என்னையுமே கட்டிடக்கடையில் நான் என்னையுமே சைட்லேருந்து தான் எடுத்து கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பேன். சைட்லேருந்து எடுத்து பார்க்குறேன், கரெக்டான நேர்கோட்டில் போகுது. ஸோ கட்டிடக்கலை பெஸ்ட்டாக இருந்துருக்கு அப்போவே. ஸோ நம்மளுக்கு ஒர்த்து தான் அந்த விஷயத்தில். ஓகேங்க. ஸோ அப்படியே ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இங்கே வந்தால் பெரிய கட்டிடக்கலை, பெரிய ராஜகோபுரம் அப்படிலாம் எதிர்பார்த்து வர வேண்டாம். அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, குழந்தை வடிவில் பார்க்கக்கூடிய முருகன் கோவில்னா இங்கே மட்டும்தான். மிச்ச இடத்துலலாம் டிஃப்ரெண்ட் சிலையோடு இருப்பாங்க. ஸோ இங்கே வந்தால் நீங்கள் ரொம்ப புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ணுவீங்க. நான் பண்ணிவிட்டு ஒரு பட்டையை ஒன்று போட்டுட்டு அப்படியே நான் ஆடை தெரிஞ்சு சார் இங்கேயே கொஞ்ச நாள் இருக்கலாமான்னு போல் தோணுச்சு. இருந்தாலும் ஊருக்கு போகணுமே, அங்கே வேலை வேறு இருக்கே, நம்ம காண்டி நிறையா பேர் காத்து இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஒரு வழியாக எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வந்தீங்கன்னா ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வாங்க, சூப்பராக இருக்குங்க. ஒர்த்து, அவ்வளோதான். ஒரே வார்த்தை சொன்னால் ரொம்ப வளவலன்னு சொல்லல, ஒர்த்து. ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுட்டு வாங்க. அந்த ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுட்டு வரும்போது இன்னமும் நீங்கள் எக்ஸைட்மெண்ட்டில் அந்த சிலையை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அதனால் ஹிஸ்ட்ரியை படிச்சுட்டு வாங்க, பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். போயிட்டு வரேன். பாய், டாட்டா.